இன்றைய நற்செய்தி மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 17 முதல் 29 முடிய. அக்காலத்தில் ஏரோது தன் சகோதரரான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கி கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல எனச் சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவிசாய்த்தான். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அக மகிழச் செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியையே கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து, இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியுடன் கொடுக்க, அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திருஅவையானது திருமுழுக்கு யோவானின் பாடுகளை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது. திருமுழுக்கு யோவான் தவறை சுட்டி காண்பித்ததற்காக, அதிலும் அரசனென்றும் பாராமல் யார் தவறு செய்தாலும் அதை தவறு என்று சரியாக சுட்டி காண்பித்ததற்காக தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக உயிரை கடவுளுக்காக அர்ப்பணித்தார். அந்த பாடுகளை தான், அந்த தியாகத்தை தான் இந்த நாளிலே நாம் நினைவு கூறுகிறோம். விசுவாசத்திற்காக, கடவுளின் மீது கொண்டிருந்த நம்பிக்கைக்காக உயிரை கொடுத்தவர் திருமுழுக்கு யோவான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருச்சபையினுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம், எத்தனையோ மறை சாட்சிகள் கடவுளின் மீது கொண்டிருந்த நம்பிக்கைக்காக தங்களுடைய உடல் உறுப்புகளை இழந்திருக்கிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையை இழந்து உயிரையே தியாகம் செய்திருக்கிறார்கள். மிக கடுமையான தண்டனைகளுக்கெல்லாம் உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், கல்லால் எரிந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், தலை வெட்டப்பட்டு உடல் உறுப்புகள் வெட்டப்பட்டு என்று பல நிலைகளிலே துன்பங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த மறைசாட்சிகள் விசுவாசத்திற்காக உயிரை கொடுத்த இந்த நபர்களுடைய இரத்தத்தில் தான் இன்று திருச்சபை இவ்வளவு உறுதியாக வளர்ந்திருக்கிறது. என் ஆண்டவர் இயேசு எப்படி சிலுவையிலே நம் ஒவ்வொருவருக்காகவும் உயிரை தியாகம் செய்தாரோ, அவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள் உண்மையிலேயே எல்லா நிலைகளிலும் அவரை போல உயிரையும் கொடுக்கக்கூடிய நிலையிலும் அவரை பின்பற்றி இருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட மறைசாட்சிகளுடைய நம் ஆண்டவர் இயேசுடைய இரத்தத்தில் விளைந்த விசுவாசம், நம்பிக்கை இன்று நம்மிடத்திலே எப்படி இருக்கிறது? நாம் கடவுளை எப்படி நம்புகிறோம்? திருச்சபையை எப்படி நம்புகிறோம்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மறைசாட்சிகளைப் போல நாம் இரத்தம் சிந்த இயலாத முடியாத நிலையில் இருந்தாலும் கூட நம்மால் இந்த விசுவாசத்திற்கு கேடு வந்துவிடக்கூடாது. நாம் நம்முடைய பெற்றோர் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த அந்த விசுவாசத்தை, நம்பிக்கையை கட்டி காக்க, நம்முடைய பிள்ளைகளுக்கு கடத்த, அந்த பிள்ளைகளுக்கு அந்த ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்க இந்த நாளிலே சிறப்பாக அழைக்கப்படுகின்றோம். இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே அந்த ஏரோதியாள் தன்னுடைய மகளை எப்படி வளர்க்கிறார்? தவறான பாதையிலே. தன்னுடைய கோபத்தை தீர்த்து கொள்வதற்காக தன்னுடைய மகளின் திறமையை பயன்படுத்துகிறார். தன்னுடைய மகளை தவறான பாதையிலே வழி நடத்துகிறார். நாமும் பல நேரங்களிலே நம்முடைய பிள்ளைகளை இப்படிதான் நம்முடைய ஆசைகளை தீர்த்து கொள்ள, நம்முடைய கோபங்களை தீர்த்து கொள்ள, நம்முடைய பொறாமையை தீர்த்து கொள்வதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அப்படி அல்ல, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்று எப்படி ஒரு தலைமுறை நம்பிக்கையில் வளர்ந்ததோ, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டே சென்றதோ, அதுபோல நம்முடைய தலைமுறை வளர வேண்டும். இதோ இந்த நாளிலே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்க அழைக்கப்படுகிறோம். ஒரு குழந்தை தன்னுடைய தாயிடமிருந்து அதிக காரியங்களை கற்றுக்கொள்ளுகின்றது. அப்படி என்று சொன்னால் தாயாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆசைகளுக்காக, நம்முடைய விருப்பு வெறுப்புகளுக்காக நம்முடைய பிள்ளைகளை ஒருபொழுதும் தவறான பாதையிலே நாம் வழிநடத்திவிடக்கூடாது. அதே போல தவறை சுட்டி காண்பிக்கக்கூடிய ஒரு பண்பு. எப்படி திருமுழுக்கு யோவான் அரசனென்றும் பாராமல் துணிவோடு நேர்மையோடு தவறை சுட்டி காண்பித்தாரோ, அதுபோல நம்முடைய பிள்ளைகள் தவறு செய்கிற பொழுது, நம்மோடு இருப்பவர்கள் தவறு செய்கிற பொழுது பக்குவமாக அவர்களிடத்தில் அதை எடுத்து சொல்ல வேண்டும். எந்த ஒரு குழந்தையும் அல்லது ஒரு நபரும் தவறான பாதையிலே சென்று விடாதபடியாய் நாம் அக்கறையோடு இந்த சமூகத்தின் மீது அக்கறையோடு செயல்பட இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் நம்முடைய நம்பிக்கையை வாழ்வாக்குவோம். அதற்காக உயிரை இழக்கவிட்டாலும், இழக்க முடியாவிட்டாலும், இழக்க துணிவு இல்லாவிட்டாலும் நம்மால் இயன்ற சிறு சிறு நன்மைகளை செய்வோம். விசுவாசத்தில் நம்பிக்கையில் மக்கள் வளருவதற்கு நாம் உதவி செய்வோம். நிச்சயமாக இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். இதோ அந்த ஏரோது அரசன், அவனிடத்துல மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று அடுத்தவர்களுக்காகவே அவன் ஒரு கொலையை செய்து விட்டான். அவனைப் போல நாம் இருக்கக்கூடாது. அடுத்தவர்கள் பாராட்டுவார்கள், சில நேரம் குறை பேசுவார்கள். அந்த வார்த்தைகளுக்காக, அவர்களுக்காக நாம் ஒரு பொழுதும் எதையும் செய்யக்கூடாது. கடவுள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என் மனசாட்சி என்ன சொல்லி கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையில் நாம் துணிவோடு செயல்பட வேண்டும். திருமுழுக்கு யோவானிடமிருந்த துணிவு இந்த ஏரோது அரசனிடத்திலே இல்லை. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாமும் துணிவோடு தைரியமாக தவறை சுட்டி காண்பிப்போம். நம்மோடு இருப்பவர்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருப்போம். விசுவாசத்திற்காக நம் ஆண்டவர் இயேசுவின் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கைக்காக ஒரு நாளில் ஒரு நன்மையாவது செய்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்களுக்காக சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்ட இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடியவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நோயாளர்கள், விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை, உம்மிடத்திலே ஜெபிப்பவர்களை நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நீரே இந்த நோயாளர்களை தொட்டு குணப்படுத்தும், அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். இவர்களை கவனித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடியாக நீரே அவர்களை திடப்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை நீர் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும், எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்தருளும். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் பொருளாதார நலன்களும் நிரம்ப தங்கியிருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுடைய பயணங்களில் நிரம்ப கிடைக்க வேண்டும் ஆண்டவரே. இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் இன்று எங்களுக்கு கைகூட வேண்டும். நல்ல முடிவுகளை எடுக்கவும் எங்களுடைய முயற்சிகளை நீரே ஆசீர்வதிக்கவும் வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் இயேசு ஆண்டவரே. இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த ஆன்மாக்களின் குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் உம்முடைய மேலான இரக்கத்தினால் மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இந்த ஆன்மாக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையுமே நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.